2 வருஷத்துக்கு அப்புறமா அழகாக இருக்கு உண்மையில. இதெல்லாம் வளர்ந்துட்டு அப்போல்லாம் வந்து இருந்த விட நிறைய சேஞ்ச், நிறைய டிஃப்ரெண்ட் வந்து இவங்க மூலம் தான் எங்கள்ட்ட வீடியோ பார்த்தீங்களா இல்லை நீங்களா பார்க்க தொடங்குனீங்க?
இல்ல, நான் நொட்டு அதான் மேல.
அதுதான் வேலை, வேற சேனல். அப்போ இந்த மாதிரி இவரை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த டைமில் வந்து கொஞ்சம் சின்ன ஆளாக இருந்தார், இப்போ வந்து நல்லா வளர்ந்துட்டாப்புல. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு 1.5 வயசு. நாங்கள் வரும்போது வந்து ஓ 1.5 வயசு. ரைடு போயிட்டு வரோம். Bye. Welcome to RJ with KJ. Okay, மறுபடியும் வந்து ட்ராவலிங் ஆரம்பிச்சிருச்சு. அதாவது இது நாள் வரைக்கும் கிளிநொச்சியில் வந்து நின்றுட்டு இன்றைக்கி வந்து நாங்கள் கிளம்ப போகிறோம். ஸோ வந்து லாஸ்ட்டாக கடைசி பயணம் எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வவுனியா மண்ணில் சுமார் 2 வருடத்துக்கு அப்புறமா ஒரு குடும்பத்தை வந்து சந்திக்க போகிறோம். அதாவது நாங்கள் முதல் முதலாக வந்து இந்த ஹெல்பிங் பண்ணுறதுக்காக வேண்டி நானும் பிரசாந்தும் வடக்கு மண் நோக்கி வந்தப்போ வந்து வவுனியாவில் எங்களை அழைச்சி விருந்து உபசாரம் கொடுத்து எங்களை நல்லபடியாக வந்து வழி அனுப்பி வச்சுருந்த சப்ஸ்கிரைபர்ஸ் குடும்பம். ஸோ வந்து 2 வருஷத்துக்கு அப்புறமா வந்து நிறைய அதுக்குள்ளேயே வந்து நிறைய தடவை வந்து அவங்க கேட்டிருந்தாங்க, தம்பி வாங்க வந்து இதால் போகும்போது வரும்போது வீட்டை வந்து சாப்பிட்டுட்டு வாங்கன்னு சொல்லி. பட் வந்து நாங்கள் வந்து பண்ண ட்ராவல் வந்து வேறு மார்க்கமாக வந்து போய் போய் அப்படி வந்ததுனால உண்மையில் வந்து அங்கே போக கிடைக்கல. பட் நான் சொல்லியிருந்தேன், இப்போ அந்த வாகனம் எடுத்தாக்கா வந்து அதுக்கு நம்பர் கிடைச்சி அப்படி சொன்னால் நாங்கள் அடுத்த ஒரு ட்ராவல் வந்து வரோம், வந்துட்டு திரும்பும்போது கண்டிப்பாக வந்து வரோம் அப்படி சொல்லி. முக்கியமாக வந்து அங்கே ஒரு பையன் இருக்கான், அவனை பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அதாவது எங்கள்கிட்ட சேனலுக்கு வந்துட்டு 100K subscriber கிடைக்கிறதுக்கு முன்னாலே வந்து தான் வந்து அப்போ அவருக்கு இந்த கிரேட் 7o 6o 8 and என்னதான் வந்து படித்தார் வந்து. அப்போவே வந்து எங்கள்கிட்ட ஆர்ஜி தமிழோட லோகோ வரைஞ்சி அதுக்கு நிறைய வந்து 100K subscribers அப்படின்னு சொல்லி போட்டு வரைஞ்சி வச்சுட்டாப்புல. ஸோ அதை வந்து எங்களுக்கு 100K கிடைச்சதுக்கு அப்புறமா எங்கள்கிட்ட கையில் வந்து கொடுக்கறதுக்கும் அவருக்கு கிடைக்கல. ஏன்னா நாங்கள் வந்து அதுக்கப்புறமா அந்த அங்கே போகவே இல்லை. பட் இருந்தாலும் அதை போன ஆரம்ப கட்ட வீடியோவில் வந்து காமிச்சிருந்தாங்க. ஸோ வந்து அவங்க யார் அப்படிங்கிறது வந்து தெரியலைன்னு சொன்னால் அவங்கள்ட்ட ஒரு இன்ட்ரோ வீடியோ காண்பிக்கிறோம், அதை பாருங்கள். வணக்கம். ஓகே, என்னோட சொன்னால் வந்து மதிய சாப்பாடு இங்கே தான். வளமை வந்து எத்தனை மணிக்கு நீங்கள் ஸ்கூல் விட்டு வந்து சாப்பிட்றது?
2 மணி.
2 மணிக்கு தான். அப்போ பிரச்சனை இல்லை. இப்போ எங்கள்ட்ட அந்த வீடியோ வந்து எப்படி பெஸ்ட்டாக பார்த்து நீங்கள்?
அம்மா அப்பா கேட்கலாம்.
அம்மா பார்க்கக்குள்ள நீங்கள் பார்த்து நீங்கள் எந்த வீடியோ பெஸ்ட்டாக பார்த்து நீங்கள் ஞாபகம் இருக்கா? 1000 வீடியோ பார்த்துருக்கோம், நீங்கள் எந்த வீடியோ கேட்டால் எப்படி சொல்கிறேன்னா லைஃப்பில் வாழ்க்கையில் வந்து நீங்கள் படித்து முடிய என்ன வாரவா ஐடியா?
டாக்டர்.
டாக்டரா? அடடே, ஏன் டாக்டருக்கு மேலே அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு?
எல்லாருக்கும்
எல்லாருக்கும் உதவி செய்யணும். நம்ம இனமாடா நீ. இவ்வளோ மளிகை செய்து என்ன செய்ற நீங்கள்?
மாலை கட்டி கொடுக்குறது.
மழை கட்டி கொடுக்குற நீங்களோ?
ஓ.
ஆட்ட அது சரி. வரைஞ்ச லோ அது வந்து காண்பிக்கிறேன். இப்போ பாருங்க, இங்கே பாருங்க.
இதில் வந்து வரைஞ்சிட்டாரு. இதில் வந்து 100K போட்டிருக்காரு, 100K வந்து போட்டிருக்காரு. அது வந்து அவர் சொன்னார், அவர் ரீசன் அவர் அம்மா கிட்ட வந்து 100K வந்தது நம்ம வந்து அதை வரைஞ்சிடுவோம்னு சொல்லி. பெரிய ஒரு சந்தோஷம். வவுனியாலையில் வந்து நம்மளுக்கான ஒரு உறவுகள் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த பாயோட ஒட்ட வைக்கிறேன்னு சொல்லுவாங்க. அது எதுக்காக சொல்லுவாங்கன்னு தெரியாது. ஆனால் மட்டக்களப்பில் வந்து எங்களோட பழகிட்டு போன யாழ்ப்பாண நண்பர்கள் வந்து சொல்லுவாங்க வந்து இதுக்காக வேண்டி தான் அவன் பாயோட ஒட்ட வைக்கிறேன்னு சொல்கிறாங்க மட்டக்களப்பாக்கல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் ஃபோட்டோவில் ஒரு பார்த்ததுக்கு வந்து நேரில் வந்து பார்க்கும்போது இவ்வளோ பெரிய ஆளாக வந்து வளர்ந்துருக்கிறாரா. ஓகே, இப்போ இந்த ஒரு வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. சுமார் வந்து 2 வருஷத்துக்கு முன்னால் இவங்களை நாங்கள் எடுத்த வீடியோ. அதில் நாங்கள் எப்படி இருந்திருப்போம், ஸோ அந்த பையன்லாம் எப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் இப்போ சந்திக்க போகும்போது டோட்டலாக வந்து எல்லாமே மாறி இருக்கும். எல்லா பேரோட ஃபேஸ் கட் எல்லாம் வந்து எல்லாமே மாறி இருக்கும். ஸோ அந்த அதை வந்து பார்க்க போகிறீங்க. ஓகே, நல்லபடியாக வந்து நாங்கள் வெட்டிக்குள்ளேருந்து இங்கே வந்தோம். அதே நல்லபடியாக வந்து போய் சேரோம் அப்படின்னு சொல்லி கடவுளை வேண்டிட்டு வந்து பயணத்தை ஆரம்பிக்க போகிறோம். என்ன மறுபடியும் வேக்க பின்னால் தூக்கி போட்டுட்டு இந்த வேடல்ல இருந்து குந்துட்டு இருந்து போகணுமேன்னு சொல்லி நினைக்கும் போது தான் வந்து மண்டை காயுது. ஸோ எப்படியோ போய் சேர்ந்து தான் ஆகணும். இப்போ வந்து இங்கேருந்து நாங்கள் வவுனியா கிளம்ப போகிறோம். இங்கேருந்து நாங்கள் போகிற வீட்டுக்கு வந்து வவுனியாவில் வீட்டுக்கு வந்து எத்தனை கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 86 கிலோமீட்டர். கிட்டத்தட்ட இல்லை, கன்ஃபார்மாக வந்து 86 கிலோமீட்டர். அவன் வந்துட்டு 1.75 ஓட்டம் வந்து காட்டுது. அதாவது 1.75 மணி நேரம் ஓட்டம் வந்து காண்பிக்குது. பட் அதுக்குள்ளே கொஞ்சம் நம்ம போய் சேர்ந்துடலாம். 86 கிலோமீட்டர்னு சொன்னால் அத்தாடியாக தான் வெட்டிக்குள்ளே வந்து நாங்கள் ட்ரிங்கோ டிஸ்ட்ரிக்கு போகிற தூரம் வந்து சேருது. இதுவும் டிஸ்ட்ரிக் வேறு வேறு தானே கிளிநொச்சி. ஸோ வந்து அது வவுனியா டிஸ்ட்ரிக். ஓகே, போய் தான் ஆகணும்னு சொன்னால் காலையிலேருந்து மழை பெஞ்சிட்டு அதனால் இன்றைக்கி பிளான் எல்லாமே சொதப்பிடுச்சு. இன்னொன்று காலையில் எந்திரிச்சு வந்து டூ லேட்டு. என்ன சொன்னால் இன்றைக்கி லாஸ்ட்டாக போகிறதுக்கு முன்னால் வந்து நீங்கள் போன வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க, வன்னி உள்ள கண்ணாட்ட போயிருந்தோம். ஸோ வந்து வன்னி உள்ள கண்ணாட்ட போகிறதுலேருந்து இங்கே ரூமுக்கு மறுபடியும் வாரதுலேருந்து இப்போ வவுனியாவுக்கு போகிறதுலேருந்து எல்லாமே டூ லேட்டு. எல்லாத்துமே வந்து கொஞ்சம் லேட்டாக எந்திரிச்சது அண்ட் மழை பெஞ்சது. இது எல்லாமே வந்து பிளான் ஏ வி எல்லாம் தாண்டி சி எல்லாம் தாண்டி ஜெட்டில் வந்து நிற்கிது. என்னதான் ஆனாலும் இன்றைக்கி வவுனியாவுக்கு போயிட்டு மழை பெஞ்சாலும் வந்து பெய்கிற இடத்துல வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி பண்ணி இன்றைக்கி கண்டிப்பாக மழை வெட்டிக்குள்ளே போயே ஆகணும்னு சொன்னால் நாளைக்கு வெட்டிக்குள்ளே போனதுக்கப்புறமா நாளைக்கு வந்து கிளம்ப போகிற வேலை இருக்குது. ஸோ அப்படி 1000 வேலைகள் சிக்கப்பட்டிருக்கிறோம். ஓகே, நான் இப்போ ஆரம்பத்தில் அதிகம் பேசிகிட்டு இருக்காமல் கண்டினியூ அந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த ஒரு வீடியோ வந்து முழுசாக பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஃபைனலாக வந்து வீட்டை வந்தாச்சு. ஸோ 2 வருஷத்துக்கு அப்புறமா வந்து பார்க்கையில நிறைய சேஞ்சஸ். அதாவது அப்பத்துலேருந்தே வந்து கார்டன் மாதிரி அவங்க செட் பண்ணி அழகாக இருக்கும். எனி டைம் எப்போ பார்த்தாலும் வந்து கூலாக இருக்கக்கூடிய ஒரு வீடு சொல்லலாம். ஸோ பூஞ்சோலை தான் வளைச்சி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கார்டன் மாதிரி தான். அப்படி வந்து ஃபுல்லாக வந்து நிலத்துலலாம் புல் வளர்த்து தரையில் செம்மையாக இருக்கும் பார்க்குறதுக்கு அழகா. என்ன நம்மளோட டீம் வந்திருந்தால் ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுலேயே பாதி டைம் எடுத்துருப்பாங்க. நான்லாம் வந்து அப்படி பெருசாக ஃபோட்டோலாம் பிடிக்கிறது இல்லை. ஸோ ஓ சத்தியமாடா. ஸோ 2 வருஷத்துக்கு அப்புறமா அழகாக இருக்கு உண்மையில். இதெல்லாம் வளர்ந்துட்டு அப்போல்லாம் வந்து இருந்த விட நிறைய சேஞ்சஸ், நிறைய டிஃப்ரெண்ட் வந்து அண்ணா வேலைக்கு போயிட்டு அண்ணா இப்போ தான் வந்துட்டு இருக்காப்புல. ஸோ இங்கே இருக்கிற பாட்டிங்களை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ தெய்வான பாட்டின்ற ஃபேனும் கூட வந்து தெய்வான பாட்டின்ற வீடியோ பார்க்குறது தான். வணக்கம், எப்படி சுகம்?
வணக்கம். நல்ல சுகம்.
நல்லா சுகமாக இருக்கிறீங்க.
ஓ,
லாஸ்ட்டாக என்ன வீடியோ பார்த்தீங்க சேனலில்?
இது தெய்வான பண்ணினா நான் கூடுதலாக பார்க்குறேன் நான்.
தெய்வான பாட்டின்ற வீடியோவில் எந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச வீடியோ?
நீங்கள் கோழிக்கறியாச்சு. நீங்கள் ம்
கோழிக்கறியாக தெய்வான பாட்டி சமைச்சியா? அதை நான் சமைச்சதா?
நீங்களே ஹெல்ப்பிங் எல்லாம் பண்ணி வேண்டி வந்து கொடுக்க நீங்களும்.
ஆ கேள்வி. தெய்வான பாட்டி சமைக்கிறாங்க அப்படித்தான் சொல்லி சமைச்சு கொண்டிருக்கேன்.
ஆ ஓ, தெய்வான பாட்டி இது நீங்கள் ஹெல்பிங்.
இப்போ தெய்வான பாட்டி தான் செய்கிறது. ம் ம் அதாவது மெயின் செஃப் வந்து தெய்வான பாட்டி தான்.
ஓ, தனியாக தானே. ம் ஓ ம்
சைட்டில் வந்து நாங்கள் வந்து ஹெல்ப்பராக வந்து இருக்கிறது. அப்புறம் லைஃப்லாம் எப்படி போகுது? நல்லம்மா?
ஓ, நல்லா போகுது.
இப்போ அக்காக்கள் வந்து ஆ
இவியல் இவியல் இவ மச்சாள் இன்றைக்கு விசித்தியசம் வந்தேன் நான்.
அப்படியா பார்க்குறதுக்கு?
வந்தது எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. ம்.
ஓகே, இவங்க மூலம் தான் எங்கள்கிட்ட வீடியோ பார்த்தீங்களா இல்லை நீங்களா பார்க்க தொடங்குனீங்க?
இல்லை, நான் நொட்டு அதான் மேலே.
அதுதான் வேலை, வேறு பிரச்சனை இல்லை. அப்போ பிரச்சனை அப்படி யூடியூப் அப்படியே பார்க்குறது வந்து. அம்மா அப்படி சோமா போன வாட்டி வரும்போது அம்மா நின்று நீங்களும் நாங்கள் வரும்போது நம்மளுக்கு தான் ஞாபகம் இல்லை. நிறைய விஷயங்கள் வாயில இருந்தால் அப்படியே டிலீட் ஆகிட்டு வருது.
அவனுக்கு நேற்று என்ன சாப்பிடணும்னு கேட்டார், தெரியாது.
காலையில் என்ன சாப்பிட்ட வருது?
காலையில் சாப்பிடல பிரதர்.
ஓகே.
கல்யாணத்துக்கெல்லாம் போனேன். நீங்கள் கல்யாணம் எல்லாம் நடந்தது.
ஓம், எங்களோட டீமில் எல்லாருக்கும்
ஓ ஓ ஓ ஓ அங்கே போய் அந்த சம்மந்த கலப்பு அப்படி அந்த எல்லாம் வந்தது. அந்த என்ன கொழுக்கட்டை.
ஆ கொல்கட்டை ஒன்று.
கொழுக்கட்டை ஆறு பிறகு அந்த ஆறுக்கோ தான் நடந்தது.
யாருக்கு கல்யாணம் நடந்ததுன்னு தெரியுமா? அது சரிடா, எங்கடா என்கிட்ட பேர மாட்டேன்னு ஒரு இடத்துல சொல்லலையேன்னு இருந்தேன்.
ஓ ஆ ஆ
எப்பட பேரா சொல்கிறாங்க. அதில் வெளியே நடந்தது ஒன்று தீவாட அண்ணாவுக்கு அக்காவுக்கு, அடுத்தது எங்களோட ஃபேமிலியில் எங்களோட அண்ணாவுக்கு நடந்து முடிச்சிருந்தது.
ஓ, அக்கா தெரியும் எனக்கு. ஓ, பார்த்தேன் நான்.
சாப்பிட்டீங்களா மதியம்?
ஓ, சாப்பிட்டோம்.
முக்கியமாக அதை சொல்லி ஆகணும். இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து
உங்களை பார்த்துருந்தோம், காலையில் சாப்பிட்டோம்.
4 மணி ஆகிட்டுது. டைம் 4 மணி ஆகிட்டுது. அவங்க லஞ்சுக்கு வந்து கூப்பிட்டோம். ஸோ
நான் எனக்கு வந்து உங்களை சந்திக்கணும் ஒரு சதன் இருந்திருக்கு.
அப்படி அது சரி. ஸோ என்ன மாதிரி இவரை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த டைமில் வந்து கொஞ்சம் சின்ன ஆளாக இருந்தார். இப்போ வந்து நல்லா வளர்ந்துட்டாப்புல. ஸோ இப்போ வந்து கிரிக்கெட் விளையாட போகிறதுலேருந்து விராட் கோலியோட பிக்கை வந்து பெட்டில் வரையிலேருந்து அவ்வளோக்கு வந்து வளர்ந்துட்டாரு. எப்படி சும்மா இருக்கிறீங்களா? ம் கதைக்க மாட்டீங்களோ? அப்பத்துலேருந்து அவர் அப்படி தான் பெருசாக வந்து பெருசாக கதைக்க மாட்டார். வந்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு 1.5 வயசு. நாங்கள் வரும்போது வந்து ஓ 1.5 வயசு. என்ன பேர் என்ன? என்ன பேர் என்ன தம்பி பேர் என்ன? என்ன பேர்? ஆ என்ன பேர்?
பிரணீத்.
பிரீனித். பிரீனித் எப்படி இருக்கிறீங்க? ஸோ வந்து நாங்கள் வரும்போது ஆள் வந்து பிறக்கல. வாங்க பீப்புள் வாங்க பைக்கில். ம் வாங்க வாங்க. இவர் யார்? இவர் யார்? இவர் யார்? யார் இவர்? அண்ணாவா?
அண்ணாவா? ஓகே. ஸோ வந்து அவர் பேச மாட்டேங்கிறார். ஓகே, நீ லஞ்ச் சாப்பிட்டீங்களா? உண்மையா? நான் எங்களுக்கு கால் பண்ணாங்க. அப்போ நாங்கள் சொன்னோம், அக்கா எங்களை நம்பி இருக்காதீங்க, நாங்கள் வரது கொஞ்சம் டைம் ஆகும்னு சொல்லி சொல்லிட்டோம். எங்களை நம்பி நிறைய இடத்துல வந்து சாப்பாட்டுக்கு டைம் போயிருக்குது. இருந்தாலும் நாங்கள் ஒரு டைம் நினைப்போம். பட் வந்து எங்களோட ட்ராவலிங்கில் டைம் வந்து ஆட்டோமேட்டிக்காக மாறி போயிடும்.
காலங்கள் நேரங்கள்
காலையில் என்றைக்கு நடந்த சம்பவம் தான் எங்களுக்கு பெரிய சம்பவம். சஜித்தை நான் வந்து கால் பண்ணி ஒளிப்பிரி காட்டி இது ஒளிப்பிருக்க மாட்டேன், எத்தனை மணிக்கு ஒளிப்பிருக்க மாட்டேன்னு சொல்லி தெரியாது. மழை வேறு வந்துட்டுருக்கு, அப்படியே கண்டினியூவாக கிளம்பணும். ஸோ வீடும் வந்து பெயிண்டிங்லாம் பண்ணி அப்படியே ஃபுல்லாக வந்து மாற்றிட்டாங்க. அண்ணா எப்படி சோமா? ஓகே, அண்ணா வந்து இப்போ தான் வேலை முடிச்சுட்டு வந்திருக்காரு. ஸோ லஞ்சும் முடிக்கலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு வாட்டியுமே வந்து அதாவது இதோட செகண்ட் வாட்டி ரெண்டாவது தரம் வந்திருக்கோம். இதுக்கு முன்னால் வந்தப்போ வந்து ஸ்பெஷலாக நல்லா சமைச்சிருந்தாங்க. அண்ட் இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்டு கறி, இனி இங்கால கத்தரிக்காய் கறி, கத்தரிக்காய் பால் கறி, அண்ட் அதே மாதிரி கேரட் சாம்பல், முட்டை, இறைச்சி அப்படின்னு சொல்லி வெரைட்டியாக சமைச்சு வச்சுருக்காங்க. போன வாட்டி என்ன சாப்பிட்டுன்றது மறந்து போய்ட்டுறா. ஸ்பெஷலாக அதில் இருந்த கறிகள் மட்டும் ஞாபகம், லிஸ்ட்டு பெருசு ஞாபகம் இல்லாமல் இருக்குது.
அது லிஸ்ட்டு பெருசு பிரதர் சொல்லல. எனக்கு ஞாபகம் இருக்கு.
மீண்டும் அதே இடத்துல இருந்து சாப்பிட்றோம் பாரு, 2 வருஷத்துக்கு பிறகு அங்கே இருக்கிற பிரதர். சொன்னால் நான் கூட பேசலை, இதுக்கு மேலே பேசினா ஃபோனை தூக்கி வந்து எனக்கு அடிப்பான் கேமராமேன், அந்தளவுக்கு காண்டில் இருக்காப்புல. ரைட், வந்து சாப்பிட ஸ்டார்ட் பண்ணுவோம். ரைட், என்னென்னு சொன்னால் உண்மையில் இவங்களோட சப்போர்ட்டெல்லாம் எங்களுக்கு பெரிய ஒரு மோட்டிவேட்டாக இருக்கிறது. என்ன சொன்னால் சில டைமில் ஃபெஸ்ட் வியூவர்ஸே வந்து இவங்களுக்கு தான். வீடியோவில் எந்த ஒரு வீடியோ வந்து அப்டேட் பண்ணாலும் அந்த வீடியோவில் வந்துட்டு ஃபெஸ்ட் வியூவர்ஸாக வந்தால் அதை ஸ்க்ரீன்ஷாட் அடித்து போட்டு அனுப்பிவிடுவாங்க. சப்போஸ் செகண்ட் இல்லைன்னா தேர்ட்டாக ஆளாக வந்து பார்த்தாங்கன்னு சொன்னாலும் அதை ஸ்க்ரீன்ஷாட் அடிச்சு விட்டேன், இன்றைக்கி லேட் ஆகிட்டு அப்படின்னு சொல்லி விட்டு போடுவாங்க. என்ன சொன்னால் இவங்களோட அம்மா, அதாவது அக்கா வந்து கண்டினியூவாக வந்து எங்களுக்கு தம்பி நல்லா இருக்கு அப்படி சொல்லி என்ன பண்ணுறீங்க அப்படி சொல்லி நல்லா விசாரிப்பாங்க. ஆனால் வீடியோக்குள்ளே வர மாட்டாங்க. அண்ட் அண்ணா வந்து வருவார். அண்ணா வந்து இப்போ வேலையை வந்து போயிட்டார். மதியம் வந்து எங்களுக்காக நிறைய டைம் வெயிட் பண்ணியிருக்கிறாரு. வந்து நாங்கள் நல்லா லேட் பண்ணிட்டோம். ஸோ அதெல்லாம் அண்ணால வந்து இப்போ வந்துட்டு பேசிட்டு எழுந்திரிச்சிட்டு போயிட்டார். வந்து ஒரு ஆள் நிற்கலாம் போயிட்டு. ஓகே, அப்புறம் சுக நலங்கள்லாம் ஓகே தானே?
ஓ.
படிப்பெல்லாம் எப்படி போகுது?
நல்லா போகுது.
நல்லா போகுது. இப்போ 2 வருஷத்துக்கு முதல்ல வந்து நாங்கள் என்ன அப்போ 6ஆம் ஆண்டு படிச்சதா?
ம். ஓ.
6ஆம் ஆண்டு, இப்போ 8ஆம் ஆண்டு. ஸோ நாங்கள் வந்தப்போ வந்து எங்களுக்கு ஒரு விஷயம் வந்து பண்ணி காட்டணும் நீங்கள் தெரியுமா? ஞாபகம் இருக்கா?
ஓ.
என்ன பண்ணீங்க?
லோ.
லோகோ வரைஞ்சி நீங்கள். என்ன சொன்னால் அவருக்கு ஆர்ட் பாடத்தில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட், விருப்பமாக. அப்போ அந்த அழகியல் பாடம்னு சொல்லி இருக்கும். அதாவது ஸ்ரீலங்காவில் வந்துட்டு அதாவது 10th level படிக்கும் வரைக்கும் இருக்கும் நினைக்கிறேன், இல்லைன்னா 10th வரைக்கும் இருக்கும் அழகியல். அதுக்கு பிறகு வந்து தனித்தனி சப்ஜெக்டாக எடுக்கிறது.
ம். ஓ.
ஆமாம், அதுக்குள்ளே அழகியலுக்குள்ளே வந்துட்டு சாய்ஸ் பாடம்னு சொல்லுவோம். அதாவது வந்து மியூசிக், ட்ராமா, டான்ஸ், ஆர்ட், சித்திரம், இந்த 4 பாடம் வந்து இருக்கும். அதில் விருப்பமான ஒரு பாடத்தை எடுக்கலாம். அந்த சப்ஜெக்டில் இவருக்கு ரொம்ப பிடிச்சது வந்து ஆர்ட், சித்திரம் தான். வந்து அவங்களுடைய ஸ்கூலில் அந்த சப்ஜெக்ட் கிடையாதான். என்ன சொன்னால் அவர் ஒருத்தர் அப்படிங்கிறதுனால டீச்சர்ஸ் வந்து யாரும் இல்லை அப்படிங்கிறதுனால இப்போ என்ன பாடம் எடுக்கிறீங்க?
சங்கீதம்.
மியூசிக் வந்து எடுக்கிறாங்க, சங்கீதம் எடுக்கிறாங்க. சங்கீதம் பிடிக்குமா?
ஓ.
பிடிக்குமா? ஓகே. சங்கீதத்தில் என்ன மார்க் எடுப்பீங்க?
இல்லை, 70.
70. ஓகே, இது வந்து சங்கீதம், இது வந்து சித்திரம்.
ம்.
ஸோ இதில் வந்து இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
சித்ரா.
சித்திரம் பிடிக்கும். அப்போ இது கீழே போயிடும்.
ம்.
அப்போ சித்திரத்துக்கு வந்து டீச்சர்ஸ் யாரும் இல்லாதனால தான் நீங்கள் மியூசிக் எடுக்கிறீங்க. இப்போ மற்ற சப்ஜெக்ட் எடுத்துருக்கலாமே அப்படின்னு சொன்னால் ட்ராமா, டான்ஸ் இல்லையா?
ஒன்றுமில்லை.
சங்கீதம் மட்டும்தான் இருக்கா?
ஓ.
கலையில் சங்கீதம் மட்டும்தான் இருக்கா அவங்களுடைய ஸ்கூலில்? ரைட், அப்போ அதுதான் படிச்சே ஆகணும். என்ன மார்க் எடுப்பீங்க?
70.
70 அப்படி எடுப்பீங்க. ஓகே, இந்த வாட்டி வந்து ரிப்போர்ட் கொடுக்கல. இது சொன்னால் ரிப்போர்ட் கொடுத்தாலும் வந்து அதுவும் வந்து நம்மளுக்கு அப்டேட் அதாவது வாட்ஸ்அப்புக்கு அனுப்புவாங்க. அவர் வந்து ஃபஸ்ட் மார்க்லாம் வந்து அவர் வந்து நல்ல மார்க்கில் வந்து எடுக்கிறது அது எல்லாமே வந்து எடுப்பாங்க. இப்போ கிரிக்கெட்டில் கூட இறங்கிட்டார் வந்து கிரிக்கெட் விளையாட போகிறது போல இருக்குது.
ஓ.
முன்னால் ஒரு பெட்டில் வந்து அது வரைஞ்சி வச்சது நீங்கள் தானே?
ஓ.
விராட் கோலியோட பீக்கை வந்து வரைஞ்சி வச்சிருக்காப்புல. இப்போ புது பெட் ஒன்றும் உள்ள வேண்டி வச்சிருக்கிறார். அப்போ நீங்கள் அந்த 2 வருஷத்துக்கு மேலே வரைஞ்சது வந்து இருக்கா அப்போ உங்கள்கிட்ட?
இல்லை.
இல்லை. அப்போ ஏன் உங்களுக்கு அப்போ பண்ணணும்னு சொல்லி தோணுச்சு? அதாவது அந்த 100K இது வந்து வரையணும்னு சொல்லி ஏன் தோணுச்சு சொல்லுங்க?
ஏழு.
பயப்படுவானா? இன்னும் பயப்படுறது இது எங்களை பார்த்தா பயமா இருக்கா இல்லை பேசுறதுக்கு பயமா இருக்கா? அதுக்கும் ஆன்சர் பண்ணீங்களா? அக்கா வீட்டில் என்ன சும்மா அப்படி பேசுவார் இவரு,
நல்லா உங்களை பற்றியே இப்போ காய்ச்சி கொண்டு இருந்தேன் எவ்வளோ நேரம்.
காய்ச்சி கொண்டு வந்து இப்போ ஏன் நம்ம வைக்கப்படுறாரு?
டயர்ட் ஆகிட்டு வெயிட் பண்ணி.
வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி டயர்ட் ஆகிட்டீங்களா? Okay right. நான் ஒரு கேள்வி ஒன்று கேட்டேன். நான் வந்து ஏன் வந்து எங்கள்கிட்ட லோகோ வரையணும் மட்டும் சொல்லி ஆசைப்பட்டேன்னு சொல்லி அதுக்காக ஆன்சர் பண்ணிடலாம் இருக்கு.
சொல்லுங்க, ஏன் வரீங்க?
ஓகே, அவர் கொடுத்த முழுத்த மாதிரி, அதாவது ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் பிரசாந்தும் வரும்போது வந்து அதை வரைஞ்சி காட்டியிருந்தார்.
ஏழு.
இங்கே வந்து அதை பார்த்துட்டு தான் நாங்கள் போனேன். இங்கே இவங்கெல்லாம் வந்து பார்த்துட்டு, அதாவது முதல் தடவை இங்கே வந்து வீடியோஸ்லாம் பண்ணிவிட்டு முதல் பார்த்த ஃபேமிலின்னு சொன்னால வந்து இவங்க தான் வந்து. ஸோ இங்கே பார்த்துட்டு அப்படியே இன்னொருத்தர் கண்டினியூவாக ட்ராவல் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து தெய்வான பாட்டியெல்லாம் பார்த்துனாங்க. அதுக்கப்புறம் தெய்வான பாட்டி வந்து எங்கள்கிட்ட சேனலுக்கு வந்ததுக்கு அப்புறமா வந்து அப்படியே வியூஸ் எல்லாம் வச்சு போய் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் அப்படியே கூட வந்து 1 lakhs வந்து அடிச்சாச்சு. ஸோ வந்து இவர்கிட்ட ஆசையும் அதுதான் வந்து 100K எடுக்கணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அவர் வரைஞ்சி கொடுத்தது வந்து அதே இதில் வந்து அப்படியே ட்ராவல் பண்ணதால் அப்படியே வந்து கிடைச்சிருந்தது. ஸோ அதுக்கு வந்து நாங்கள் thank பண்ணிக்கொள்ளணும். அதான் இந்த வயசில் கூட அவங்க நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய ஒரு விஷயம். ஸோ அப்போ அதாவது நாங்கள் ஃபஸ்ட்டாக வந்த டைம் வந்துட்டு 10,000, இன்னும் 10,000 ஆகலைன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து 10,000 ஆகலைன்னு நினைக்கிறேன்.
10,000.
ஆயிட்டா?
இங்க வரைக்கும் 42.
42,000 வருதா? இங்கே வரும்போது அப்படியே வருது.
இங்க வரைக்கும் 42. அதுக்கு பிறகு
எனக்கு தெரியும், ஞாபகம் இல்லாமல் இருக்கு எனக்கு.
நீயும் திவாவும் பஸ்
ஜஃப்னா சைட்டு போய்
அது அப்ப
போயிட்டு பருத்தித்துறையில் நீங்க 10K ஆயிட்டு 10K
முல்லைத்தீவு வீடியோலாம் போட்டதுக்கு அப்புறமா வந்து right, அங்கே நிற்கும் போது 10K ஆகிட்டுது. அதுக்கு பிறகு ட்ராவல் பண்ணி வீடியோ போடுறது 42,000 பேர் இருந்தேனே.
செம்மையா க்ரௌட் இருக்கு.
ஸோ இங்கே வந்திருந்து அப்படியே போனதுக்கு பிறகு அது வந்து லட்சம் தட்டிட்டு
10 கேட்கிறது மீறிட்டு
இப்போ வந்து 150 150 ஏன்னா 150 ஆகிட்டாடா. நான் பார்க்கறடா.
அதாவது இவ்வளவு நேரம் என்ன சேனலை சொல்றோம்னு சொன்னா ஆர்ஜே தமிழா சேனல்.
என்ன அவமானட்டா அது. அதாவது ஆர்ஜி தமிழா சேனல் என்ன சொன்னால் உண்மையில் பிரசாந்த் வந்து வீடியோ வெளியில வந்து சொல்கிறான், எனக்கு வந்து கொஞ்சம் இந்த மாதிரி லாஸ் ஆகிட்டாரு சொல்லி. அது என்னமோ உண்மைதான். வந்து இன்றைக்கு காலையில் சாப்பிட்ட ஒரு சாப்பாடு ஞாபகம் இருக்குது. அது என்ன சொன்னால் இங்கே வரைக்கும் இருக்கிறதுனால, இல்லைன்னா இன்னத்துக்கு அதுவும் மறந்துருப்பேன். என்ன நடக்கு ஏது நடக்குன்றே தெரியல. ஓகே, ஸோ இன்னைக்கு டியூஷனுக்கு கூட போகல போல எங்களாலையா கட் அடிச்சிட்டீங்க. ஓகே, ஸோ நேற்று வந்து என்ன சொன்னீங்க அம்மாட்டு?
என்ன?
நாங்கள் வருவீங்களோட சொல்லி கேட்டிங்களா?
ஓ.
நாங்கள் இங்கே வந்தது எப்படி தெரியும்? ஏன்னா நேற்று நைட்டு தான் வீடியோவே போட்டது. எப்படி தெரியும்? அம்மா சொன்னாங்க, சொல்லிட்டாங்க.
அம்மா.
ரைட், என்ன சொன்னால் இங்கே வரும்போது நாங்கள் சொன்னோம், நாங்கள் கரெக்டாக நாங்கள் இப்போ இன்னொருத்துக்கு வாரோம். ஸோ வைட்டு இப்போ இங்கே வந்து திரும்ப போகிறதும் நாங்கள் கட்டாயம் வந்து வந்துட்டு போவோம் அப்படி சொல்லி. ஓகே, இப்போ வந்து நம்ம பைக் ரைடு ஒன்று போவோமா வெளியில்? பைக் ரோடு வாங்க, நாங்கள் மன்னர் வரைக்கும் போய் தரோம். இங்கே வரங்க பிரதர், புத்தர் எங்க இருக்காருண்டு எப்போ வராங்க போனவரு?
எப்படி போனாரு?
அது எனக்கு தெரியாது. சொல்லாம எங்க இருக்காருன்னு விட்டுருந்தா கீழே போய் போயிடுற. அவர் இங்கதான் இருக்கிறது.
இல்ல இல்ல
ரைடு போயிட்டு வரோம். பபாய். பிடிங்க, தோலை பிடிங்க. போய் வந்தாச்சு. குலைக்கிறாரு. ரைட்,
தலை சுத்துதா?
நாங்கள் செப்பட்டி புல வந்து சவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டோம். எனக்கு பேரு ஊர்ற பேரே தெரியாது. என்னன்னு சொன்ன நான் வந்து ஊர்ற பேரு
இல்லை.
நான் சொன்னேன் செப்பட்டி போலையா? செப்பட்டி போல ஊர் தெரியாது, செப்பட்டி போலன்னு சொல்லிட்டேன். ரைட், ஓகே. அப்படியே அங்கே தோட்ட பக்கம் எப்படி இருக்கு இப்போ?
பழுதாயிட்டு பரவாயில்லையா? பார்ப்போம். இப்போ ஒரு வாட்டி லாஸ்ட்டாக பார்த்து நாங்கள் அதுக்கப்புறம் என்ன பார்க்கல. என்ன சொன்னால் அக்கா இப்போ அப்படின்னு சொன்னால் இப்போ மல்லிகை செய்தால் ஓடுறதுக்கு மாலை செய்கிறீங்களா அக்கா? ஓடுறதுக்கு மாலையெல்லாம் வந்து செய்யும். அதாவது வெட்டிங் மாலை இதெல்லாம் வந்து கோயிலுக்கெல்லாம் வந்துட்டு சரம்ஸ் அப்படி இதில் வந்து செய்து கொடுக்குறது. அதுக்காக வேண்டி இங்கே வந்து ஒரு மல்லிகை தோட்டம் மட்டும் வச்சுருந்தாங்க. அப்போ அதை போன வாட்டி வந்து பார்த்தது. மழை டைமில் வந்து நல்லா பூத்து குலுங்கி போயிருக்குமா. ஆனால் இப்போ வந்து மழை எதுவும் இல்லை அப்படிங்கிறதுனால, கோடை டைம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஆக்களுக்கு இது. ஆனாலும் அவன் விசிறி அந்த தண்ணி அடிக்கிறது போல என்ன. ஸோ
உங்களை நாங்க விட மாட்டோம், வாங்க.
வாங்கடாப்பா, சாரப்பாம்பு நிற்கிது அங்கால. நேற்று சமைக்கும் போது தெய்வான பாட்டிட்டு நல்ல சாரப்பாம்பு பெருசு. பிரசாந்துக்கு பின்னாலதான் போகுது. பிரசாந்துட்ட சொல்ல நம்பாம இருக்கிறான். மல்லிகை தோட்டம். இந்த மல்லிகைக்கு பேர் என்னக்கா? பாசமல்லி. ஏ பாசமல்லி, அதுதான் மயிலாட்டம். இது வாசனை மல்லி. அப்ப இந்த மல்லி, இது அடுக்கு இந்த மல்லியா? புத்தருக்கு ஒரு பூவாயம் வருது, அப்படியா இருக்கு.
புத்தர் மகன் போகும்போது இருக்குது இல்லை பிரதர்.
போய் சூப்பர் குழு கொண்டு அடிப்போம்.
எப்போ கலண்டதுன்னு தெரியல. இப்போ நீங்கள்
கலண்டு அது பைக்காக தான் பைக் எடுத்து பார்த்தா ஆளை காணலட்டு பார்த்தா கீழே இருக்காருடா.
இப்போ பேக்கு கலட்டும் போது தான் தெரிஞ்சிருக்கணும்.
அப்படிதான் இருந்திருக்கணும். ஸோ
இந்த பைக் ஓடி வரும்போது கலண்டு இருந்தா பிரதர் விழுந்துருக்கும்.
விழுந்திருக்கணும். புத்தர் இடம் மாறிட்டார். புத்தருக்கு ஒரு பூ வைக்க போகிறோம் இதில். இப்போ பூ வந்து பூக்கு இல்லை, பூத்திருந்தா வந்து அழகாக இருக்கும். பூ இது ஃபுல்லாக பூவாக தான் இருக்கும்.
ம்.
ஆனால் பூ எடுக்கிறதுல அந்த மொட்டு தான் எடுக்கிறேன்னு. ஸோ மொட்டை எடுத்து தான் வந்து மாலை கட்டுவாங்க. கிட்டத்தட்ட எத்தனை மரம் இருக்குங்க?
50.
50 மரம் இருக்குது. இப்போ தண்ணி வீசுறதா இல்லை
இருந்துட்டு மழை பெய்யும்.
மழை பெய்யுமா? இப்போ இல்லாட்டி இந்த தனியாக வீசுறதா?
ஓ.
இந்த தனியாக வீசுவாங்க. ஸோ அப்படியே வந்து அந்த அந்த வேலி வரைக்கும் உங்கள்கிட்ட அவ்வளவு தானே?
ஓ.
உங்கள்கிட்ட அவ்வளவு வந்து அப்படியே அந்த வேலி வரைக்கும் நேரத்தோட இஞ்சால சைட்லேயும் இருந்தல்ல. இந்த இருக்குது இந்த பெரிய மல்லி கீழே மடிஞ்சு கிடக்குறாங்க.
ஓ.
அப்போ மட்டையெல்லாம் விழுந்து இனி மழை இதில் வந்து பெய்ய தொடங்கினா தான் வந்து ஸ்டார்ட் பண்ணிடணும் நல்லபடியாக. ஓகே. ஸோ போக்கில் போகும்போது வந்து புத்தரை சரியாக ஒட்டி கொள்ளணும். எடுத்து மூங்கிலும் இருக்குடாப்பா இங்கே. அப்படியே அது இந்த பக்கம் மட்டும்தான் தரைக்கு புல்லு எதுவும் இல்லை. அந்த பக்கமெல்லாம் வந்து தரைக்கு புல்லு வளர்த்து அந்த எப்படி சொல்கிற இப்போ சிங்களாக்கள வீட்டை போகும்போது வந்து அவங்கள்ட்ட வீடு வாசல் வந்து எப்படி இருக்குமோ அப்படித்தான் வந்து அவங்கள்ட்ட வீடு வந்து முன்னுக்கு பூரா வந்து மரம் செடி கொடி அப்படி சொல்லி நட்டு அழகாக வச்சுருப்பாங்க. நுழம்புகள் வர இல்லையா இங்கே?
வரும்.
வரும். நுழம்பு இல்லாமலாம் நம்மட விட்டு எவ்வளோ நுழம்பு வரும்போது இப்படி கொஞ்சம் மரங்கள் இதில் வச்சுருந்தா நுழம்பு அதிகமாக வரும்.
பட் அழகாக இருக்கும். ஓகே, ஸோ நாங்களும் வந்து விடைபெற போகிறோம். இனிமேல் வந்து கிளம்பணும். ஆனால் இந்த வாட்டி பிரசாந்தா பின்னுக்கு ஒரு கோட்டு போட்டு நான் தான் ஓடி போகிறேன். இடுப்பெல்லாம் சும்மா அடுப்புமாக இருக்குது. குறப்பத்தானை தாண்டி போய் தான் வந்து ஆளுக்கு கொடுக்க போகிறேன். இயலாது என்னால் சத்தியமாக இயலாது. என்னால் இட்டு வர இயலாது, ஓடி வர போகிறேன். போயிட்டு வரட்டா, சந்திப்போம். இனி எப்போ வருவோம்னு தெரியாது. போகிறோம் இல்லை, இனி பைக் ட்ராவல் பண்ணால் வந்து இனி கண்டிப்பாக அந்த இங்கே வந்துட்டு போவோம். என்ன அப்படின்ட்டா சொல்லாம தான் வந்துட்டு போவோம். சொன்னாலும் வந்து செலவுகள் கூட வரும் அவங்களுக்கு. ஸோ அதனால் சடன் அப்படியே வந்துட்டு போகிறதா வந்து அவரை ஸ்கூல் டைமில் வந்து தெரியும் தானே. ஸோ அதுக்குரிய மாதிரி வந்து பார்த்து செஞ்சுட்டு போவோம். என்ன சொன்னால் ஒரு வாட்டி நாங்கள் மன்னார் போகும்போது இவங்களோட அந்த அதாவது வவுனியா பெட்ரோல் செட்டு, அதாவது ஐஓசியோட பெட்ரோல் செட் இருக்குது. ஸோ அந்த ரோட்டால் வந்து மன்னார் ரோட்டால் வந்து உள்ள ரோட்டை எடுக்கணும். வந்துட்டு செப்பட்டி பிளவுனே, செப்பட்டி பிளவு.
படிப்பில்
எனக்கு என்னமோ உங்களோட ஊரோட பேர் செப்பட்டி போல செப்பட்டி போலன்ட்டு வருது. செப்பட்டி பிளவு, ரைட். அதுக்கு ஏன் செப்பட்டி பிளவுன்ட்டு பேர் வந்து என்ன தெரியுமா உங்களுக்கு?
என்ன எண்ணெய் தென்னை மரத்துல இருந்து செட்
செக்கு எண்ணெய் எடுத்து, அதாவது தேங்காய் எடுத்து பிளந்து செக்கெண்ணெய் செய்கிறதுனால செப்பட்டி பிளவா?
அது கூட இருக்கால.
அப்படியா? ஓகே. சில ஊர்களுக்கு பேர் வாரத்துக்கு நிறைய ஸ்டோரிகள் இருக்கலாம். இப்போ எங்களோட ஊருக்கெல்லாம் வந்து அப்படி பேர் வாரத்துக்கு வந்து ஸ்டோரிகள் இருக்குது. அதான் சும்மா கேட்டு பார்த்தேன் நான் வந்து. ஓகே, சந்தோஷம் சந்திச்சதில். சரிங்களா, போயிட்டு வரோம். உண்மையில் இவங்க ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் எங்களுக்கு கிடைச்ச வந்து பெரிய ஒரு இது. அது என்ன சொல்கிறது வந்து உண்மையிலே இன்றைக்கி வரைக்கும் வீடியோஸ் எல்லாமே வந்து தவறாமல் பார்க்குறவங்க. நேற்று நாங்கள் என்ன வீடியோ போட்டோம் தெரியுமா?
எட்டு
நீங்கள் தானே நான் தினமும் 1000 வீடியோ போடுறீங்க, எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? அப்படியா?
இல்லை.
என்ன வீடியோ சொல்லுங்கள்.
அந்த மூலமில் வச்சு வந்து அது.
உகந்த வீடியோ பார்த்துருக்கீங்க. உகந்த சீரிஸ் வந்து இன்னும் பார்த்து முடியலை போல இருக்கு. அப்போ ஸோ நேற்றில் இருந்து தான் எங்கள்கிட்ட சீரிஸ் ஆரம்பித்தது. அதாவது எப்படி சொல்கிறேன், நாங்கள் இப்போ இங்கே வந்து 4 நாள் இருக்குமாடா, 4 நாள். ஸோ 4 நாள் தான் உண்மையில் வந்து இங்கே நின்றோம். ஆனால் வீடியோஸ் வந்து நிறைய வீடியோ வந்திருக்கும். ஸோ இது வந்து ஒரு லாஸ்ட் வீடியோ. பார்ப்பாங்க சில பேர் வந்து இத்தனை நாளாக வந்து இந்த சைடில் நிற்கிறாங்கன்னு சொன்னால், நான் அப்படி கிடையாது. நிறைய யூடியூபர்ஸோட இதே வந்து அதுதான். இப்போ சப்போஸ் வந்து ஒரு இடத்துக்கு போனாங்கன்னு சொன்னால் ஒரு நாளே 2-3 வீடியோ எடுத்துடுவாங்க. அதை வச்சுக்கொண்டு கேட்பாங்க வந்து, என்ன தம்பி ஒரே உடுப்பே வந்து நீங்கள் 2-3 நாளைக்கு போடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. காரணம் தான் வந்து ஒரு நாளைக்கு 3-4 வீடியோ எடுத்தால் வந்து தொடர்ச்சியாக 3 நாளைக்கு அதை போட்டு கொண்டு விடுவாங்க. ஸோ அது சீரியஸாக பண்ணால் சீரியஸாக அப்படியே வந்துட்டு இருக்கும். ஸோ நாங்களும் தான் வந்து இங்கே வந்து ஒரு 4 நாளுக்குள்ளே வந்துட்டு கிட்டத்தட்ட 10-15 சாரி 10-13 கண்டென்ட்டாக வந்து எடுத்திருப்போம். அது எங்களுக்கே தெரியும், எத்தனை எடுக்கிற மட்டும் தெரியாது. ஸோ லாஸ்ட்டாக தான் எத்தனை எடுத்துருக்க மட்டும் எங்களுக்கே தெரியும். ஸோ அப்படி இப்போது இந்த ட்ராவலில் இந்த முறை வந்து இப்போ இந்த கிளிநொச்சி ட்ராவலிங்கில் வந்துட்டு இந்த சீரீஸில் வந்து லாஸ்ட் வீடியோ வந்து இந்த ஒரு வீடியோ. ஸோ இனிமேல் வந்து அடுத்தது எங்கே ஆரம்பிப்போம், எப்படி ஆரம்பிப்போம் அப்படிங்கிறது தெரியாது. வேடனோட நாங்கள் இனிதே வந்து பயணிக்க போகிறோம். எல்லாருக்கும் ஒரு பாய் சொல்லிவிடுங்க. ஓகே, பாய் பாய் சொல்லுங்கள். ஏன் பயப்படுறீங்க? பாய் சொல்லுங்க. பாய்.